திரு டிடிவி தினகரனை பொறுத்த பொறுத்தவரை ஒரு படி மேலே போய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் அந்த அணியே எங்களுக்கு தேவையில்லை என்ற முடிவை அவர் எடுத்து விட்டார். திரு ஓபிஎஸ் அந்த முடிவை எடுத்தாரா என்று தெரியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பில் இருக்கிற வரை கட்சிக்குள் திரு ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகம். திருமதி சசிகலா அவர்களை ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகம். ஏனென்றால் அவருக்கு தன் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு தலைவனுக்கு தன் மீது நம்பிக்கை வேண்டும். தன் தலைமையில் இப்போது இருப்பவர்களெல்லாம் இணைப்புக்கு பிறகும் உறுதியாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு அரசியல் ஆளுமை இல்லை. அவர் பயப்படுவது போல திருமதி சசிகலா அதிமுகவுக்குள் வந்தால் இப்போது இவரை ஆதரித்துக் கொண்டிருப்பவர்கள் அந்த சின்னம்மா பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. ஆகவேதான் அவர் பயப்படுகிறார். யாரையும் சேர்க்க மாட்டேன், கட்சி தோற்றாலும் பரவாயில்லை என்று அவர் கருதுவதற்கு காரணம் தன் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு ஒரு மனிதனுக்கு சுயநம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த சுயநம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் கூவத்தூர் பாணியில் தலைவரானவர். கூவத்தூர் பாணியில் மறுபடியும் பணத்தை ஏராளமாக செலவழித்து பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி இருக்குமோ என்று கவலைப்படுகிறார். ஆகவே அந்த இணைப்பு சாத்தியப்படும் என்று நான் நினைக்கவில்லை.